இதோரில் இங்க இருக்க காவடி இன்னும் இருக்குல்ல குட்டியே. இப்போதான் கிளம்புது.
பத்திரமா வச்சுரு.
இந்த காவடி இன்னும் அப்படியே இருக்கு.
இதே ஆற்றுக்குள்ள
ஆத்துக்குள்ள இருந்தில்ல, தோப்புக்குள்ள இருந்துச்சு.
தோப்புதான், ஆற்றுக்கு பக்கத்துலதானே இருக்கு தோப்பு.
ஆ, நீங்க ஆத்துக்குள்ள இருந்தானே சொன்னீங்க, தோப்புன்னு சொன்னேன்.
இந்தா எடு எடு.
எடு எடு எடு. ஏய்,
சாரி,
இப்போதான் எவ்வளோ பேர் போனாங்க?
இல்லை, இப்போ இடம் அங்கே இருக்குல்ல, அதனால அங்கேயே கட்டணும்னு சொல்லி அங்கேயே கூலி வருவாங்க.
நான் மொதல் வீடியோ கேமராவில்
இவர் வண்டியில போகையிலே வீடியோ எடுத்துட்டு போயிட்டு
அது எங்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு எங்கிட்டு செல்லை பார்த்தா வராது. இங்கிட்டு செல்லை வச்சுக்கிட்டு அங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு.
எப்படியோ கரெக்டா எடுக்கிறாங்களா இல்லையா?
பாப்பாவுக்கு 90 ரூபாய் பிடிச்சி விட்டாங்க.
எங்கே போகிற?
வீட்டுக்கு ஆனா
இரு போவேன்.
6 மணி வரையும் போல.
பார்த்துட்டு போவோம்.
இன்னொரு காவடி இருக்குல்ல, அதையும் பார்த்துட்டு தான் வருவேன். நான் போகிறேன்னா போ.
அந்த காவடி இன்னும்
இது எந்த ஊர் காவடி?
ரெண்டுமே எல்லாமே காரைக்குடி.
காரைக்குடியில குன்னக்குடி காவடின்னு சொல்லுவாங்க, அரண்மனை காவடின்னு சொல்லுவாங்க. இது என்ன காவடின்னு தெரியல.
இது வந்து அரண்மனை காவடி, அது நாட்டார் காவடி.
அப்பெல்லாம் போனது
காலையில ஒரு காவடி கிளம்பிருச்சு. இந்த காவடிக்கு தான் சாயந்தரமா போனது.
காலையில் 6 மணிக்கு ஒன்று போகும், இப்போ நாளை காலையில் ஒன்று வரும்.
முன்னைக்கே 3 போ, என்னையோட 3 இதோட இருக்கிற தானே.
நாளைக்கு ஒன்று வரும். நாளைக்கு காலையில் அவங்க தான் பூரி போடுவாங்க. பூரி பூரி நான் வந்துடுவேனே, வந்து சாப்பிட்டு
வந்துரு காலையில.
ஆனந்தம் இருப்பாரு.
தட்டு தட்டான். ஆனந்தா அவர் அந்த இதில் இருப்பார், பிள்ளையார் கோயில்.
ஆனந்தமே
இன்னும் இது கிளம்பல.
யாரு?
நீ மாலை போட்டுருந்தா உங்க தோட்டத்துல
போட மாட்டேன்.
போறேன்.
எங்க அம்மா வந்துச்சு, எங்க இருக்காங்கன்னு தெரியல. தாத்தா எங்க போயிட்டாங்க அப்பா இவங்க?
அப்புறம் காவடியை பார்க்க கட்டாம இருக்கு. காவடி இங்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாரு, இங்கிட்டு நிறைய காவடி வருது.
அதே பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட எப்படியும் 500க்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி.